வணக்கம் தமிழகம், மதன் சின்ன தம்பி பேசிக்கிட்டு இருக்கேன் பயிர்லேருந்து. ஆமணக்கு எண்ணெய் இருக்குல்ல, அதை ஆமணக்கு வச்சு நம்ம என்ன பண்ணுவோம்? நம்ம வந்து எண்ணெய் தயாரித்து அதை காய வச்சு எண்ணெய் எடுத்து ஒன்று தலைக்கு தேய்ப்போம், இல்லை உடலுக்கு வயிற்று வலியாக இருந்தால் நம்ம அதை சாப்பிட்டுக்குவோம், இல்லை மேலே தேய்ச்சி குளிப்போம். சரியா? இதுதான் நம்ம ஆமணக்கு ஒரு மருந்தாக பயன்படுத்துகிறோம்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஆமணக்கு எண்ணெயை வச்சு விஷத்தை விஷமாக அதை முறித்து விஷமாக பயன்படுத்தி அப்பாவி இந்துக்களை கொல்றதுக்கு ஒரு மருத்துவ மொத்தம் 5 பேரை படிச்சிருக்காங்க. அதில் ஒருத்தன் வந்து தீவிரமாக இந்த விஷயத்தில் இறங்கி சைனாவில் போய் படிச்சிருக்கான். அதில் 5 ஒரு பொம்பளை ஒருத்தி, அவளும் டாக்டர். எப்படி மனசு வருதுன்னு பாருங்கள். தான் வாழும் நாடு, சொந்தம் பந்தம் எல்லாமே இங்கே இருக்குது. என்ன அந்த ஏகாச சுவாசம் நம்ம காற்றை தான் அவன் சுவாசம் பண்ணுறான், அவன் காற்றை தான் நம்ம சுவாசம் பண்ணுறோம். ஆனால் இங்கே உள்ள மக்களை, அப்பாவி மக்களை கொல்லணும். இது எப்படி எடுத்துக்கலாம்? நான் அந்த 5 பேரை பிடிச்சாங்கல்ல, 5 பேரை என்னை பிடிச்ச வாக்கிலேயே இவங்களை சட்டங்கள் இங்கேருந்து இந்தியாவில் வந்து சட்டங்கள் மாற்றப்பட வேண்டுங்க. கட்டாயமாக சட்டங்கள் வந்து மாற்றி அமைக்கப்பட வேண்டும். இல்லாட்டினா நாடு உருப்படாது. கட்டாயமாக சொல்கிறேன். ஏன்னா ஒரு ஹிட்லர் ஆட்சி மாதிரி வேணும். சட்டங்கள் வந்து கட்டாயமாக மாற்றி அமைத்தே தீர வேண்டும் அப்படின்னு தான் என்னோட ஒரு இதாக இருக்கும். ஏன்னா இவனை பிடிச்சி ஒரே போடா போட்டு எறிஞ்சிட்டிங்கன்னா நீ சட்டம் கோர்ட்டு கேஸெல்லாம் கேட்காது. ஏன்னா இப்படியே விட்டுட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாளைக்கு இந்த சீமான் போல் சில அரசியல்வாதிகள் இருப்பான். இப்போ கோயம்புத்தூர்ல குண்டு பிளாஸ்ட் ஆச்சு முன்னாடி, ஒரு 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 சில வருஷத்துக்கு முன்னாடி அப்பாவி நிறைய பேர் இறந்தாங்க. அதுக்கு சீமான் வந்து அந்த இறந்த செத்தவனுக்கு போயிட்டு அந்த அவனுக்கு சப்போர்ட்டு, இந்த சைமனுங்கிறவன், நாம் தமிழர் சைமனுங்கிறவன் சப்போர்ட் அவனுக்கு. அந்த இடத்துல சீமானோட குடும்பத்தில் ஒருத்தன் செத்துருந்தான் அப்படின்னு அந்த வழி அவனுக்கு என்னன்னு தெரிஞ்சிருக்கும். இப்போ இதுக்கு என்ன சீமான் சொல்லுவான்? சீமான் நாம் தமிழர் சீமான் என்ன சொல்லுவான்? இதில் நாம் தமிழர் நிறைய பேர் இருக்கிறீங்கல்ல, உங்களோட குடும்பத்தில் ஒருத்தன் இறந்துருந்தானா நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்களா? என்னோட ஒரு கேள்வி இது. சரியா? அந்த அந்த ஒரு இன்னமும் என் கண்ணுக்குள்ளே நிற்கி, கண்ணுக்குள்ளே வந்து அந்த அம்மா பார்க்கும்போது கண்ணு கலங்கும் எனக்கு. ஒரு அம்மா ஒரு ஒரு ஊதா சேலை கட்டிக்கிட்டு ஒரு பேட்டி கொடுத்துருக்கோம். என் ஒத்த பையன், அந்த ஒத்த பையனே இந்த குண்டு வெடிப்பில் நான் கொடுத்துட்டேன், பலி கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லி இன்னமும் வயிற்றுலையும் வடிச்சிட்டு வந்து இப்போ வயசுக்கு 50, 60, 65, 70 வயசுகிட்ட இருக்கும். அன்னைக்கு இந்த சைமன் மாதிரி ஆட்கள்லாம் எவனையும் இல்லை. சரியா? அன்னைக்கு வந்து யாருமே சைமன் மாதிரி ஆட்கள்லாம் இல்லை. அந்த அம்மா அழுததை சைமன் பார்த்துருப்பானான்னு தெரியாது. ஆனால் அவனை கொன்னவனுக்கு போயிட்டு செத்தன்னைக்கெல்லாம் அவங்க போய் அழுதுட்டு வந்தாங்க. இவங்க எல்லாருமே யார்? அவன் கொன்னவன் வந்து பெரிய தீவிரவாதி. அவனுக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா பல ஆயிரம் பேர் சப்போர்ட் பண்ணி போகிறான். அப்புறம் தமிழ்நாட்டில் எங்கே இருக்குன்னு கேட்குறேன். என்னோட தமிழ்நாடு, நம்ம தமிழ்நாட்டில் எங்கே போயிட்டு இருக்குங்கிறேன். அப்பாவி தமிழர்களை கொல்றான், குண்டு வச்சு கொன்னுட்டு இருக்கான் ஒரு தீவிரவாதி. அவனுக்கு சப்போர்ட் பண்ணுறான் சைமன். இப்போ இவனுக்கு என்ன பண்ண போகிறான்? நேற்று குண்டு அடிச்சு கொண்டிருக்காங்களே, இப்போ இதுக்கு அதுக்கு லிங்க் இருக்கான்னு தேடிட்டு இருக்கானுங்க. நான் என்ன சொல்கிறேன், அந்த பிஜேபி அரசாங்கத்திட்ட போட்டுருங்கடாங்கிறேன். நீ அடுத்தபடி ஆட்சிக்கு வரியா வலையா முடிச்சிரு, சோழியை முடிச்சு விட்டுருங்கிறேன். 5 பேர், 5 மாட்டை வெட்டினவத்தை நீ வெற்றி கொள்கிற, மாட்டு வெட்டினவத்தையும் கொள்றீங்கல்ல, இவனை போட்டுங்கிறாங்க. இவனை 5 பேரும் போட்டுருங்கிறேன் நான். சட்டங்கள் கட்டாயம் மாற்றி அமைக்கணுங்க. இன்னொன்று விஷயம் என்னென்னா, நான் ஃபேஸ்புக்கில் நீங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த கமெண்ட் செக்ஷனில் போய் பார்த்தீங்கன்னா நிறையா ஆட்டு மூளை, இது வந்து எல்லா இஸ்லாமியரையும் குறிக்காதுங்க, சரியா? இஸ்லாமியர் தம்பியெல்லாம் நிறையா பேர் இது வந்து குறிக்காது. ஏவன் நாட்டுப்பட்டுள்ள நபர்கள் நம்மளுக்கு வேண்டாம் அந்த வம்பு அப்படின்னு சொல்லி போகிற தம்பிகள் நிறையா பேர் இருக்காங்க. அந்த தம்பிகள் இல்லை, இந்த ஆட்டு மூலத்தனமாக இருக்காங்கல்ல, அதுவும் சில பேர் அதிராம்பட்டினம், நான் ஒருத்தனை பிடிச்சேன், அவன் வந்து அதிராம்பட்டினம் என் கிராமத்துக்கிட்ட பக்கத்தில் இருக்கிறான். என்னை நான் போய் கேட்டோன்னே என்னை பிளாக் பண்ணிட்டு ஓடுறான். நீ அதிராம்பட்டினமாங்கிறேன், இப்போ என்னை பிளாக் பண்ணுறான் அவன், என்னை பிளாக் பண்ணுறான், என்னை பிளாக் பண்ணுறான். நான் பார்த்த வரைக்கும் ஒரு சில நபர்கள், அந்த அதிராம்பட்டினம் நபர்கள் வெறித்தனமாக என்னென்னா சொத்து சுகம் எல்லாமே இருக்கு. இவன் சொத்து சுகம் பாகிஸ்தானில் இருந்துச்சுன்னா இவன் பொண்டாட்டி புள்ள பாகிஸ்தான் கல்யாணம் பண்ணியிருந்தானா பிரச்சனை இல்லை. இவன் அங்கே போய் தங்கியிருக்கானா அப்படின்னா பிரச்சனை இல்லை. இவனோட குடும்பம் வீடு எங்கே இருக்குது, எந்த மூலையில் இருக்குது, முடுக்கில் இருக்குது அப்படிலாம் நமக்கு நல்லாவே தெரியும். இவன் எங்கே சப்போர்ட் பண்ணுறான்? பச்சைகளுக்கு சப்போர்ட் பண்ணுறான். இந்த பதிவு எப்படி போடுறான்னா, இந்த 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 குண்டு வச்சது குண்டு இது வந்து பிஜேபியால் தான், பிஜேபிங்கிற ஒரு கட்சியால் தான் இந்த குண்டு வெடிக்க வந்தது. ஏன்டா பிஜேபி வந்து எந்த மதம்? பிஜேபிக்காரன் வந்து பக்கா ஒரு இந்து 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 நீங்கள் தான் சொல்கிற இந்துக்களை சப்போர்ட் பண்ணுற ஆர்எஸ்எஸ் கைக்கூலி சங்கிங்கிற வச்சவன் அங்கே குண்டு இந்த 5 பேரும் இந்த குண்டு வச்சு கொல்லணும்னு பார்த்தான்ல, அவன் எந்த மதம்? என்னோட கேள்வி. இப்போ பிடிப்பாங்க, பிடிச்சோன்னே இது இல்லை யார் யார் வருவான்ட்டு லிங்கில் பாருங்கள். எந்த மதத்துக்காரன் வருவான்? ஏதாச்சும் ஒரு அறிவு மூளை எதுவும் இருந்தால் ஆட்டு மூலம் ஆடு வந்து ஒன்று தவுனுச்சுன்னா அப்படியே தவிக்கிட்டே போயிட்டுருக்கும். இவங்களுக்கு எப்படின்னா இந்தியாங்கிற நாடு வந்து பாகிஸ்தான் மாதிரி கொண்டு வரணும். இவங்களுக்கு வந்து இந்தியா வந்து பாகிஸ்தான் மாதிரி கொண்டு வரணும், சரியா? அதுக்கு வந்து என்னென்ன எப்படி எப்படி குண்டுக்கான அடிப்பாங்களா? நீ தலையில் நின்னாலும் சரி, தலையில் நிற்காட்டும் சரி, அந்த உன் வாழ்க்கையில் அது நடக்கிற விஷயமே இல்லை, நடக்க போகிறதும் இல்லை. உங்களை சோழியை முடிச்சுட்டு தான் போவாங்களே தவிர அந்த மாதிரி நடக்கிறது வேலையே இருக்காது, சரியா? இருந்தேன்னா மக்களோட மக்களாக சொந்தம். அப்படி உன்னால் முடியாட்டி பேசாமல் இருந்துட்டு அதிராம்பட்டினம் ஒரு கிராமத்தில் இருக்கிறியா, உன் வீட்டில் இருக்கிறியா, வந்தியா, சாப்பிட்டியா, போயிட்டே இருக்கணும். சுற்றி உன் கிராமத்தை சுற்றி எத்தனை எத்தனை இந்துக்கள் குடும்பம் இருக்குன்னு உனக்கு நல்லாவே தெரியும், எந்த சாதிக்காரன் இருக்கான்னு நல்லாவே தெரியும். இப்போ இந்த மாதிரி பதிவு போடும் போது இப்போ அங்கே உள்ள கிராமத்து மக்கள் இப்போ நான் பார்த்துருக்கேன். இப்போ எனக்கெல்லாம் எப்படி இருக்கும்? நானாக அடிக்கடி அதிராம்பட்டினம் போகிற ஆட்கள். என் கிராமத்துக்கும் உங்கள் ஊருக்கு ஒரு 4-5 கிலோமீட்டர் தான் தூரம். தாயா பிள்ளையா பழகிட்டு இருக்கு மக்கள் எல்லாமே. அங்கே வந்து இப்போ கடை வச்சிருக்காங்க நிறைய இஸ்லாமியர்கள் தான். அந்த கடைக்கெல்லாம் யார் வரா? எல்லாம் இஸ்லாமியானா வரான் சாப்பிட்றதுக்கு? இல்லை இல்லை, இந்துக்கள் தானே வரா. முக்கால்வாசி இந்துக்கள் தானே வரா. ரோட்டில் வச்சிருக்க கடை வச்சிருக்கிய முஸ்லீம் கடைன்னு போக மாட்டானா? இல்லை இல்லை, எல்லாமே அப்படி தான். எல்லாருமே தாயா புள்ளா பழகிட்டு இருக்கான். உன்னை மாதிரி ஒரு சில கைகள் நீயும் பொண்டாட்டி பிள்ளைய வந்து கட்டியமாக உங்கள் வீட்டில் பர்தா போட்டு பூட்டி போட்டு வச்சுட்டு வந்து நீ வெளிநாட்டுக்கு வந்துட்ட. நீ வந்துட்டு இங்கேயாச்சும் ஒழுங்கா இருக்கிறியா? இங்கேயும் ஒழுங்கா இல்லை. நீ வந்து நாட்டை தான் தப்பாக பேசுகிற. நாட்டோட பாஸ்போர்ட்டை வச்சிருக்க, நாட்டோட ரேஷன் கார்டு வச்சு முன்னாடி பிள்ளைலாம் ரேஷன் கார்டு பொங்கலுக்கு தீபாவளிக்கு சாமான் தின்னுக்கிட்டு இருக்குங்க. ஆனால் உனக்கு எங்கே இருக்குது? பாகிஸ்தானுக்கு போயிருக்க சப்போர்ட். பாகிஸ்தானில் போய் பாடுறா, நீ பாகிஸ்தானில் போயிட்டு பாரு. ஏன்னா சட்டங்கள் வந்து மாற்றுப்பட இவன் மாதிரி ஆட்களை வந்து பிடிச்சோமா, நம்ம PCR சட்டம்னு ஒரு சட்டம் இருக்குல்ல, அதே மாதிரி சட்டம் வந்து இந்த இதுக்கு கொண்டுட்டு வாங்கினாங்கிறேன். நாட்டையும் நாட்டை இராணுமையும் தப்பாக பேசுகிறோன்னு கொண்டு வந்துட்டு உள்ள ஒரு 10 விட போட்டுருங்கிறேன். நான் வந்து சுட்டு போட்டுருங்கிறேன். அப்போ தான் அடுத்தது இந்த மாதிரி நாட்டு மூலம் இருக்கும் பேச மாட்டான்.
சைமன் போல ஒரு அரசியல்வாதி எத்தனை அப்பாவி மக்களை கொன்றுருக்காங்க. அவனுக்கு போயிட்டு இப்போ இதுக்கு என்னடா சொல்ல போகிறான் சைமனு? இப்போ நான் சொல்ல போகிறேன், எந்த மதத்துக்காரன் கொல்றான்? எந்த மதத்துக்காரன் கொண்டுகிட்டு இருக்கான்? சைமன் குடும்பத்தில் ஒருத்தன் செத்து தான் விட்டுருப்பானா? ஒரு இப்போ இதே நான் சொல்கிறேன், நாம் தமிழர் கட்சியில் ஒரு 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 அந்த டெல்லியில் ஒரு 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 பையன் போய் அவனை நிற்கிறான். ஒரு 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 ஒத்த புள்ள வச்சிருக்கு, ஒரு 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 தாய் தகப்பன் ஒரு ஒத்த புள்ள. அந்த பையன் போய் அந்த இதில் போய் நின்று செத்து போய்த்தான். அந்த இடத்துல என்ன சொல்லுவ நீ? பிஜேபிக்காரங்க கொன்னுவிட்டான், அரசுக்காரன் கொன்னுவிட்டியான், கொன்னுவிட்டான் அப்படின்னு சொல்லுவ. இல்லை கொண்டுட்டு போகிறான் அவன் இஸ்லாமியன் தான் கொன்னான், இல்லை அவன் தான் கொன்னான், இந்துக்காரன் தான் கொன்னான்னு விட்டுட்டு போயிடுவியா? அந்த வலி எப்படி இருக்கும்? அந்த வலி எப்படி இருக்கும்னா, ஒரு அம்மா கோயம்புத்தூரில் பிளாஸ்டில் ஒரு பையனை இழந்து நிறைய பேர் இழந்தாங்க. அதில் அந்த அம்மா இன்னமும் அந்த காணொலி இருக்கவே பாரு. அன்னைக்குமே அந்த ரஜினிகாந்த்னு சொல்லி இல்லை, கர்நாடகாக்காரங்க வந்து பொழைக்க வந்தான்டா, அவன் தான்டா காசு கொடுத்தான். அன்னைக்கு சைமன் போல் அரசியல்வாதிகள் வந்து இங்கே காசெல்லாம் கொடுக்கல. 94 93 அந்த பிரச்சனை நடந்து, 95 நடந்துச்சு அந்த குண்டுவெடிப்பு. அன்னைக்குமே இந்த ரஜினிங்கிற ஒருத்தன் வந்து தான் கொடுத்தான். நான் ஏன் இதை சொல்கிறேன்னா, அந்த சைமன் போல் ஆளுகள் குத்தி காமிக்கிறதுக்கு நான் சொல்கிறேன்னு தவிர இதை வந்து வேறு தவறாக எடுத்துக்க வேண்டாம். நாட்டுக்கு உண்மையாக இருங்கடா. நாட்டு பாஸ்போர்ட் வச்சுக்கிட்டு வெளிநாட்டில் வச்சுக்கிட்டு நாட்டோட பாஸ்போர்ட் நீ என்னைக்கு நீ வந்து உனக்கு தனி நாடு இருக்கோ அப்போ நீ உன் நாட்டை பற்றி பேசு. நீ இப்போ இருக்கும்போது இந்தியாங்கிற ஒரு பாஸ்போர்ட் வச்சு பேசும்போது இந்தியாவுக்கு தான் நீ சப்போர்ட் பண்ணி பேசும்போது அந்த மாதிரி சட்டங்களை வந்து இந்தியாவில் வந்து கடுமையாக கொண்டு வரணும். கொண்டு வந்தால் தான் இங்கே உள்ள மக்களுக்கு இப்போ அந்த பயம் இதெல்லாம் இருக்கும். எவ்வளோ வேணா இன்னைக்கு போடுறான், நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். அதுவும் இந்த அதிராம்பட்டினத்தில் போகிறான் பார்த்தீங்க, நீங்கள் எல்லாம் முக்கால்வாசி பதிவை பாருங்கள். நீங்கள் இந்த கிராமங்களில் பார்த்தீங்கன்னா அதிராம்பட்டினங்கிற ஒரு ஊர் இருக்காமல் இருக்காது. இந்த அதிராம்பட்டினம் தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருக்குது, பட்டுக்கோட்டை கிட்டே இருக்குது. இங்கிட்ட இப்போ கிராமம் சுற்றி பார்த்தீங்கன்னா யார் எந்த மக்கள் எல்லாருமே நல்லா இருக்கணுங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும். இந்த மாதிரி சில தருதலைகள் வந்து எப்படின்னா, இந்த மாதிரி சிறு தருகளை முளைகளை கிள்ளி வச்சிடணும், நாட்டை விட்டு துரத்தி விட்டுறணுங்கிறேன் நான். அவனோட டீட்டெயில் ஃபுல்லாக என்னோட இருக்குது. இவன் எந்த ஊர், எந்த கிராமத்தை, எந்த அதிராம்பட்டினத்தில் எந்த இடத்துல இருக்கான், எந்த முடுக்கில் இருக்கான், எந்த வீட்டில், எந்த தெருவில் இருக்கான் எல்லாமே தெரியும். என்னை அப்படியே பிளாக் பண்ணுறான். நான் இந்த பதிவுக்கு ஒத்தேன்னு சொல்லலை, நிறையா பதிவுகளை பார்க்கும்போது இது எல்லாருமே நான் அப்புறம் சொல்லலாம், நான் வந்து ஒரு தனியாக ஒரு தனித்துவமாக பேசுகிற மாதிரி இருக்கும், சரியா? ஏன்னா நம்ம மாதிரி ஆட்கள் வந்து அதை பார்க்கும்போது நம்மளுக்கு நெருடலாக இருக்கு. ஓகே, நீ ஒன்று பண்ண ஒரு இரங்கலை தெரிவியா? அவன் நாம் சொன்னோமா இவன் இந்த தீவிரவாதி கொன்னா அப்படின்னு சொல்கிறோமா? இல்லை, யாரோ ஒருத்தன் கொண்டிருக்கான் ஒரு இந்த அப்படின்னு சொல்கிறோம். எல்லா மக்களையும் குறிக்கிற மாதிரியும் நீ வந்து பெரும்பான்மையான மதம் இந்து மதத்தை நீ வந்து குறித்து பேசிக்கிட்டு இருக்க, எங்கே இந்தியாவில் இருந்துக்கிட்டு அந்த சட்டங்கள் உங்களுக்கு வந்து சைடு கொடுக்குது உங்களுக்கு சட்டங்கள். இந்த மயிரப்புடுங்க சட்டம் தான் வேணாங்கிறேன் நான். இந்த மயிரப்புடுங்க சட்டங்கள் வந்து மாற்றி அமைக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறது என்னோட ஒரே ஒரு கேள்வி தான், இதுதான், சரியா? அப்போ தான் இவங்களுக்கு அந்த பயம் இருக்கும். அடுத்த எதிர்ப்பு ஒரு இதே சவுதியிலையும் இப்போ நான் பஹ்ரைனில் இருக்கிறேன், பஹ்ரைனில் நாட்டை ராஜாவே நாட்டை தப்பாக பற்றி பேச முடியுமா? இல்லை வேறு ஏதாச்சும் ஒரு நாட்டில் நான் இருக்கிறேன், ஏதாச்சும் அந்த நாட்டோட அந்த நாட்டை நம்ம மனசுக்குள்ள அந்த நாடோட லவ் இருக்கணும்டா, அதோட ஒரு அதோட ஒரு இணைப்பு இருக்கணும். இதை அதுவும் என்னோட நாடு, இது இத்தனைக்கும் நான் வந்து இங்கே வந்து இங்கே ஒரு இந்தியாவோட இருந்த கூட இங்கே தான் இருந்திருக்கேன். எனக்கு வந்து இது எனக்கு எப்படி இந்தியாவோ, நான் இன்னும் அதை எல்லா பக்கத்துலையும் சொல்கிறது, எனக்கு அவ்வளோ ஒரு நம்மள அந்த ரத்தத்தை ரத்தம் ஏற்றுக்கணும். இதோட இது இங்கே உள்ள ஃபுல்லும் இஸ்லாமியர்கள் இருக்கிற நாடு. அந்த மதத்தையும் அந்த இதையும் அவங்களோட கலாச்சாரத்தை நம்ம ஏற்றுக்கிட்டு தான் நம்ம இருக்கிறோம் இங்கே. நீ அந்த ஒரு எனக்கு வந்து பஹ்ரைனையும் தப்பாக பேசக்கூடாது, எனக்கு இந்தியாவும் தப்பாக பேசக்கூடாது, அப்படிப்பட்ட உள்ள வேணாம். நீ வந்து இந்தியாவில் பிறந்து வளர்ந்துக்கிட்டு நீ வந்து உன் பொண்டாட்டி பிள்ளைலாம் அங்கே வச்சுக்கிட்டு உன் சொந்த பந்தம்லாம் அங்கே வச்சுக்கிட்டு நீ வந்து அந்த நாட்டை தப்பாக பேசினா நீ பிறந்த பிறப்பே தப்பாக இருக்குமே. நீ இந்த வர்றா இந்த பாப்பை நீ காணொலி பாப்பேன்னு நினைக்கிறேன். இது பஹ்ரைனோட மேப்பு, சரியா? இது பஹ்ரைனோட மேப்பு. என் உடம்புலே பச்சை குத்தி, ஏன்னா அவ்வளோ ஒரு அந்த பற்று இருக்கும், நாட்டுப்பற்று இருக்கணும். அந்த நாட்டுப்பற்று நாட்டு மக்களுக்கும் நாட்டு அந்த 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 மக்களுக்கு இருக்கணும். ஒன்றால் ஒரு சில நபர்கள், உன்னை மாதிரி நபர்கள் இருக்கிறது வந்து அந்த தமிழ்நாட்டில், அதுவும் அதிராம்பட்டினத்தில் மாதிரி கிராமத்தில் இருக்கிறது வந்து நச்சு மாதிரி தான், ஒரு விஷம் மாதிரி, பாய்சன் மாதிரி அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டுக்கிறேன். பார்ப்போம். இது பிஜேபி, நான் என்ன சொல்கிறேன்னா, பிஜேபி வந்து இது வந்து ரொம்ப இப்போ இந்த பாகிஸ்தானில் சண்டை போட போறேன்னு சொல்லிட்டு திருப்பி விட்டு திருப்பி வந்தியில்லை, அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. இவங்க சோழியை முடிச்சு விட்றியா நீ எல்லாம் அடுத்த அரசியல் வரையோ இல்லையோ அதை விட்டுருவோம், நீங்கள் சோழியை முடிச்சு விட்ரு. அப்படி தான் என்னோட ஒரு இதாக இருக்கும், இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். நன்றி. மீண்டும் சந்திப்போம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ். ஜெய் ஹிந்த்.